சதுர்த்தசியில யாரா பிறந்தாங்க அப்படின்னா அதுக்கு வந்து மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் அப்படிங்கிற நாலு ராசிகளுமே வந்து திரிசூன்ய தோஷம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வரும். அதனால அந்த ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த நாலு ராசிகள் வந்து கார்னர் ராசிகள்னு பேரு. இப்போ ஒரு ராசி கட்டம்னு வச்சுக்கலாம். இப்ப இது வந்து ஒரு மனிதனை வந்து தாங்கி பிடிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இந்த ராசிகள் வந்து ஓகே. இப்ப இந்த மாதிரி இருக்கும்போது இது வந்து ஒரு நாற்காலிக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலு கால் இருக்கிற மாதிரி சமம். இது ஒரு நாற்காலியுடைய நாலு பா நாலு பாகம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இப்ப இந்த சதுர்த்தசியில யாரு பிறக்கிறாங்களோ நாலு கால் இல்லாத நாற்காலின்னு சொல்லி பேரு. நாலு கால் இல்லாத நாற்காலி அப்படின்னு சொல்லி பேரு. அப்ப இந்த மாதிரி யாரா இருந்தாங்கன்னா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உரிய நிவர்த்தி பண்ணும்போது மட்டும்தான் அது வந்து பாத்தீங்கன்னா சரியாகி வரும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். இது நம்ம அந்த நிவர்த்தி முறைகள் நம்மளுக்கு தெரியாம போய் நம்ம ஏதோ ஒரு வகையா நம்ம போய் பண்ணும்போது தேவையில்லாத பல பிரச்சனைகள் அப்படிங்கிறத போய் மாட்டிரும். பல பிரச்சனைகள் அப்படிங்கிறத போய் மாட்டிரும். நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துரும். இது இதுக்கு மட்டும் அதிகப்படியா பாதிக்கப்படுறது, திதிகள்லயே வந்து அதிகப்படியா பாதிக்கப்படுறது யாருன்னு பாத்தீங்கன்னா இவங்கதான், இந்த சதுர்தசியில பிறந்தவங்க தான். இதுக்கு வந்து நாலு கால் இல்லாத நாற்காலி அப்படின்னு சொல்லி பேரு.